இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் மீண்டும் மடத்துக்காடு வள்ளியூர். ராஜாபுதூருக்கும் ரோஸ்மியாபுரக்கும் இடையில உள்ள மடத்துக்காடு. இது first scan 50 metre length, 200 metre டெப்த்துக்கு first scan நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே இங்கே இப்போ இந்த பகுதியில் ஒரு 2 வாரத்தில் இது மூணாவது இடம், மூணாவது தடவை இங்கே வந்திருக்கேன் இந்த ஏரியாவுக்கு. ஏற்கனவே 2 ஏரியாவை பார்த்து ஒரு நபர் 2 போர் போட்டார். அதில் ஒரு வீடியோ அனுப்புனார், ஒரு வீடியோ அனுப்ப மாட்டேன்ட்டார். இன்னொரு நபர் பார்த்து அவர் இன்னும் போர் போடல. ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சு இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 50 மீட்டர் லென்த்து, 200 மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. இடம் புதற்காடாக கிடக்கு.
நான் இங்கே ஆரம்பத்திலே பிடிக்கலாம். மோட்டருக்கு தண்ணி நிறைய வரும் தான். அது மோட்ரு
விவசாயமே நடக்கலை போல், ஃபுல்லாக புதராக தான் கிடக்கு.
2.5 இஞ்சாவது நீங்கள் இந்த மெயின் பைப்பு பூரா 2.5 இஞ்சாவது போட்டுருங்க தான்.
ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இதில் ஃபஸ்ட்டு ஸ்கேனோட இது கொஞ்சம் கடினமான ஏரியா. இதுலேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை. அடுத்து இங்கே தள்ளி இங்கே மூணாவது ஸ்கேன் இந்த பக்கம் ஆரம்பிக்க போகிறோம். இது மூணாவது ஸ்கேனு 50 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். ஃபஸ்ட்டு 2 ஸ்கேன்லேயுமே அடையாளம் வைக்கலை. இந்த ஏரியா மழை மறைவு பிரதேசம். குறைந்தது 50 to 100 120 அடி ஆழம் வரைக்கும் சிதைவு வரும். ஆனால் ஒரு மாய்ச்சர் ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அந்த மாதிரி தான் வரும் 120 அடிக்குள்ளே. அதுக்கெல்லாம் கடினப்பாறை வந்துடும். அந்த கடினப்பாறை முறிஞ்சால் 2 இன்ச்சு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு தண்ணியெல்லாம் வரும் இந்த ஏரியாவில். ஃபஸ்ட்டு 2 ஸ்கேன்லேயும் எதுவும் அடையாளம் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் 29 மீட்டரில் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமார் 260 அடிக்குள்ளே ஒரு சின்ன ஊற்று இருக்குது. அதையும் விட்டுறக்கூடாதுன்னு அதில் அடையாளம் வச்சுருக்கு. இப்போ அதை விட்டு ரொம்ப தூரமாக வந்தாச்சு. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 50 மீட்ரு லென்த்து, 200 மீட்ரு ஆழத்துக்கு.
நாலாவது ஸ்கேன் முடிஞ்சது. 21வது மீட்டரில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட்டு, கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடியது தான். ஏரியா வந்து மிக மிக டஃப்பான ஏரியாவாக தோணுது. 4 ஸ்கேன் பண்ணிட்டோம். நல்ல தெளிவான ரிசல்ட் எதுவும் வரல. ஒரு சப்பு ஓடக்கூடிய அளவுக்கு பாயிண்ட் எதுவும் அமையலை. 2 பாயிண்ட்டு கம்ப்ரஸர் ஓடும். இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு. 50 metre length, 200 metre depth. இந்த அஞ்சாவது ஸ்கேன் முடிஞ்சிட்டு இதில் 26.30 சென்டிமீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் வந்து பெரிய அளவில் தண்ணி எதுவும் இல்லை. ஆனால் 40 மீட்டரில் ஒரு பிளவு, அதுக்கடுத்து ஒரு 80 மீட்டரில் போல் ஒரு பிளவு, 120 மீட்டரில் ஒரு பிளவு. பிளவு இருக்குது, கம்ப்ரஸருக்கு ஓடும். இது ஆறாவது ஸ்கேனு. இது 10 ஏக்கர் இடம். ஃபஸ்ட்டு 5 ஸ்கேனும் அந்த ஃபஸ்ட்டு 5 ஏக்கர்லேயே பார்த்துருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் ரிசல்ட்டு வரல. இது இந்த ஆறாவது ஸ்கேனு. இந்த 10 ஏக்கருடைய கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. அடுத்த 5 ஏக்கருடைய இடத்துக்கு. இந்த மண் நல்ல அருமையான மண், என்ன பயிர் வைக்கலாம். தண்ணி தான் பிரச்சனை இந்த ஏரியாவில். இது ஆறாவது ஸ்கேனு, 50 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இது ஏழாவது ஸ்கேன்.
ஆமாம்.
ஏறக்குறைய கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்.
ஆ.
ஃபுல்லாக வடக்கு தெற்கு தான் பண்ணுவேன், ஆனால் இந்த கிராஸ் பண்ணுவேன்.
ஆ.
இதுதான் ஃபஸ்ட் டைம் கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுது. 50 metre length, 200 metre depth. இந்த பொத்தைக்கு எதுவும் பேர் இருக்கா?
இது
அது அது வந்து சூட்டு பொத்தை.
திருவண்ணாமலை. அது சூட்டு பத்து. ஆமாம்.
வள்ளியூர்னாலே சூட்டு பொத்தை தான்.
சூட்டு பத்து தான்.
மண் பாருங்கள், என்ன அருமையான மண்ணுன்னு.
ஆமாம்.
தண்ணி வளம் இல்லாமல் தான் இங்கே அப்படி. காரணம் வந்து மேற்க வந்து எதுவும் குளம் இல்லை பார்த்தீங்களா, அதனால தான் நமக்கு பிரச்சனை.
ம் ம்.
ரீசார்ஜிங்னு ஒன்று இருக்கணும்ல.
கண்டிப்பாக அதில் ஒரு பக்கம் இறங்கி தண்ணி நின்றுட்டுனாக்கி இங்கே கிடைக்கும்.
அதாவது ஆமாம், நம்ம எடுக்க எடுக்க சார்ஜ் ஏற்றணும்ல.
ஆமாம்
இப்போ மொபைல் சார்ஜ் ஏறணும்னா சார்ஜ் ஏற்றுறோம்.
ஆமாம்.
அதே மாதிரி தண்ணியை உரிய உரிய எங்கிறதா வரணும்ல.